நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னமாச்சு?
மாமா, எனக்கு தெரியும் என்கிட்ட கேட்கறதுக்கு உங்ககிட்ட நிறைய கேள்வி இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் இங்க வரணும்.
ஏய் இவள வேணாம், கொள்ளிய பத்த வச்சு கூரை மேல போட்டுறாத.
பத்த வச்சது நான் இல்ல, உங்களோட மாப்பிள்ளை தான்.
Priya, நான் தான் இருக்கேன்ல, என்னையே நீங்க வேற ஆளா பாக்குறீங்க. நீங்க வாமிட் எடுத்தீங்கன்னு கேள்விப்பட்டதும் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? பாருங்க, உங்க முகம் பூரா முத்து முத்தா எப்படி வேர்த்திருக்குன்னு.
ஈஸ்வர்,
உட்காருங்க Priya.
ஈஸ்வர் நகருங்க, நான் கீழே போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. யாரு? யாரு? விடு. யாரு?
நீ சொல்றத வச்சு பாக்குறப்போ இதெல்லாம் ஒரே நாள்ல நடக்கல, அப்படிதானே?
ஆமா,
அப்புறம் ஏன் இத்தனை நாளா என்கிட்ட சொல்லல? நீ தான் ஈஸ்வரை கூட்டிட்டு வந்த, அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்ன. ஆனா இப்போ அவரை பத்தி நீ ஏன் எப்படி சொன்ன? என்ன அர்த்தம்?
ம்.
கெட்டதை ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிட முடியாது Arjun. ஒருத்தங்க மூஞ்சியை பார்த்தா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கண்டுபிடிச்சிட முடியாது. உங்க தங்கச்சியை நினைச்சு இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு நினைச்சுதான் நான் இவரை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இவருக்கு ஹெல்ப் பண்ண, இவர் சொன்ன எல்லா கதையும் நம்புனேன். ஆனா அவர் சொன்ன அத்தனையுமே பொய். அந்த துபாய் கதை பொய். துபாயில நடந்ததுல தப்பு அந்த பொண்ணோடது கிடையாது, இவரோடது. பாதிக்கப்பட்டது இவர் கிடையாது, அந்த பொண்ணுதான்.
அந்த பொண்ணை இந்த ஆள் என்ன பண்ண?
வாய மூடு. என் புருஷனுக்கு வேலை இல்லதான், ஆனா என்ன இதே வேலையை அவ தெரிஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நீ வளர்ன
வளர்றனா? நான் பேசுறது உங்களுக்கு வளர்ற மாதிரி தெரியுதா? அப்ப அனு பேசுறது? அனு எதுவும் வளரல, எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டா.
இதுல உங்களுக்கு முன்னாடியே பாதிக்கப்பட்டது நான் தான். அவன் தான் என்ன அந்த ஆஃபீஸில் செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தான். அந்த பழியை தூக்கி என் மேலே போட்டான்.
அனு சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது கூட யோசிச்சேன், இந்த ஆள் பண்ண கேவலமான எல்லா டார்ச்சரையும் மறந்துட்டு இந்த ஆளை மன்னிச்சிடலான்னு. ஏன்னா இவர் சுகன்யாவோட ஹஸ்பண்ட், இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. After all he deserves a second chance for them. இன்னைக்கு வீட்டுக்கு வந்து உங்க ரெண்டு பேரையும் வச்சு இந்த விஷயத்தை பேசி முடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ இவர் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் படத்துக்கு அனுப்பிச்சிட்டு இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எனக்காக.
எல்லாரும் படத்துக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணாங்களாம், ஆனால் not reachable ஆயிடுச்சு. அதான் உங்களை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கணும் Priya.
Just shut up. என்னை பத்தி என்ன நினைச்ச நீ?
அதான் நான் வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ரகசியமா வச்சுக்கலான்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன? Priya, எங்க எஸ்கேப் ஆற? The game is just begun.
You're such a creep.
Priya, ஏன் இப்படி தேவையில்லாம முரண்டு பிடிக்கிறீங்க? நாம சந்தோஷமா இருக்கிறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துட போறது இல்ல. Come on Priya. Priya,
இல்ல இல்ல, இவ சொல்றது எல்லாமே பொய். Arjun, இவள நம்பாத, இவ பொய் சொல்றா.
சுகன்யா, கொஞ்சம் வாய மூடுறியா? Priya, நான் ஒன்னு கேக்குறேன், இதுதான் உண்மைன்னா ஃபுல் நைட் நீ போலீஸ் லாக்அப்ல எதுக்கு இருந்த? அவங்க எதுக்கு உன்னை அரெஸ்ட் பண்ணாங்க?
போலீஸ் லாக்அப்லயா? உன்னை எதுக்குமா அரெஸ்ட் பண்ணாங்க?
ஆக்சுவலி நான் இங்கிருந்து தப்பிச்சு ஓடினேன்.
ஐயோ, என்ன Priya இப்படி டக்கு டக்குன்னு கீழே விழுந்தா அடிக்கடி வலிக்கு விழுற பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. சத்தியமா நான் எதுவுமே பண்ணல Priya, நீங்களா தான் கீழே விழுந்தீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, நீங்க இங்கிருந்து தப்பிச்செல்லாம் போக முடியாது.
கிட்ட வராத, போ. என்ன விடு.
Priya, இந்த பூ மாதிரி கையால என்னையே இப்படி அடிக்கிறீங்க? ஆ, you know something, வன்முறைன்றது ரெண்டு பக்கமும் கூரான ஆயுதம்மா. ம், உங்களை மாதிரியே நானும் ரொம்ப சாஃப்ட் நேச்சர், அதனால சமாதானமா போயிடலாம்.
தொடாத.
Priya, உங்களால வேற எங்கேயும் போக முடியாது இங்கேருந்து. என்னை பத்தி யாருக்கும் முழுசா தெரியாது. எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு பொண்ணு பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நான் அவன் மேல அப்படியே பைத்தியம் ஆயிடுவேன். அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், ஏன் கொலை கூட பண்ணுவேன். ஆனா உங்க விஷயத்துல நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், சந்தோஷமா வாழணும். ஏய் Priya, Priya வை, Priya போகாத, Priya.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரொம்ப பயந்து போயிருந்தேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. I was totally blank. எனக்கு எனக்கு நிஜமா என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த வீட்லயும் யாரும் இல்ல, அங்க என் வீட்லயும் அப்பா அம்மா யாரும் இல்ல. அப்பதான் நான் டிசைட் பண்ணேன், அனு வீட்டுக்கு போனேன்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, என்னால உங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் இங்கிருந்து சீக்கிரம் கிளம்புங்க.
அனு, நான் சொல்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. என்ன பேசணும்னு.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உங்ககிட்ட நான் எதையுமே சொல்லியிருக்க கூடாது. நீங்க இங்க வந்த விஷயம் மட்டும் ஈஸ்வருக்கு தெரிஞ்சது, அவன் என்னோட அம்மாவை. மேடம், நாங்கெல்லாம் வசதி இல்லாதவங்க, எங்களால அந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்க முடியாது. ப்ளீஸ் இங்கிருந்து போயிடுங்க.
அனு, என்ன பேசிட்டு இருக்க நீ? பயப்படுறியா? இங்க பாரு, பயப்படுறதுனால எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் இன்னும் அதிகமாகும். இந்த விஷயத்தை இப்படி விடக்கூடாது அனு. உன் கூட யாரும் இல்லைன்னு நினைக்கிறியா? நான் இருக்கேன் அனு. உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். அனு, இங்க பாரு, அந்த ஃபேமிலில நான் ஒரு மெம்பர், I miss relative. நானே போய் போலீஸ்ல அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா கண்டிப்பா அந்த கம்ப்ளைண்ட் அவங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னோட நாத்தனார் அந்த கேவலமானவனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவனை பத்தின உண்மை தெரிய வேணாமா? அனு ப்ளீஸ், நீ ஒண்ணும் பண்ண வேணாம். Just be with me. I I really need you today. நீ வந்து நிஜத்துல என்ன நடந்தது, உண்மை என்னன்னு சொன்னா மட்டும் போதும். ஈஸ்வர் பத்தி எல்லாருக்கும் உண்மை தெரிய வேணாமா? அவனோட உண்மை என்னன்னு நம்ம வெளியே கொண்டு வரணும்ல. எத்தனை நாள் எப்படி அமைதியா இருக்க போறானு? இந்த விஷயம் நம்மளுக்குள்ளே இருந்துச்சுன்னா உன்ன மாதிரி என்ன மாதிரி இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையில அவன் விளையாடுவான்? யோசிச்சு பாரு ப்ளீஸ். நீ கண்டிப்பா இன்னைக்கு என் கூட வந்துதான் ஆகணும் அனு. வந்து எனக்காக உண்மையை சொல்லிதான் ஆகணும் ப்ளீஸ். அனு ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, நீங்க கிளம்புங்க, நான் அம்மாக்கு மருந்து கொடுத்துட்டு வரேன்.
ம்,
சுகன்யா, உங்களுக்கு என்ன வேணும்?
என்னோட நாத்தனார்.
அப்ப ஈஸ்வர் நீங்க தனியா இருக்கும்போது உங்ககிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாருன்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
ஆமா
ஏமா, வீட்டு பிரச்சனையை இப்படி ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வரலாமா? வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்கள பிடிக்கலன்னா பழி வாங்குறதுக்கு உடனே ஸ்டேஷனுக்கு வந்துடுவீங்களா?
சார், வீட்டு பிரச்சனையோ வெளி பிரச்சனையோ, பிரச்சனைன்னு பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறதா உங்களோட டியூட்டி.
ம்,
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு சாட்சி தானே வேணும்? இவங்க இருக்காங்க. எனக்கு நடந்ததுதான் இவங்களுக்கும் நடந்துச்சு. இவங்க சொல்லுவாங்க, நீங்களே கேளுங்க.
என்னம்மா இந்த மேடம் சொல்றதெல்லாம் உண்மையா? ஈஸ்வர் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரா?
அனு சொல்லு. ம்.
அது வந்து வந்து அதை எப்படி சார் சொல்றது? உண்மையாவே அவர் என்னை எதுவும் பண்ணல. எல்லா ப்ராப்ளத்துக்கும் இந்த மேடம் தான் சார் காரணம்.
ஏய்,
அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு சார்.
what?
அது என்னன்னு தெரில.
நான்
இவங்க தேவையில்லாம என்ன இதில் இழுத்து விடுறாங்க.
ஐயோ,
வீட்ல இருந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் இங்க என்னை கூட்டு வந்தாங்க சார்.
ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுற? நான் தான் சொல்றேன்ல, ஈஸ்வருக்காக நீ பயப்படாத, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு. I'll take care. எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன், சரியா? கிளினிக்ல நீ என்கிட்ட என்ன சொன்னியோ அதை சொல்லு அவர்கிட்ட. ஈஸ்வர பத்தி சொல்லு. துபாயில என்ன நடந்துச்சு, அவன் உனக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துனது.
மேடம், ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், அவங்கள பேச விடுங்க. நீங்க சொல்லுங்க.
நானும் ஈஸ்வரும் ஏற்கனவே ஒன்னா வேலை பார்த்தோம். இவங்க என்கிட்ட வந்து அவர் என்ன பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணாருன்னு என்ன பொய் சொல்ல சொல்றாங்க சார். ம் நான் அப்படி பண்ணலன்னா என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்றாங்க.
என்ன
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் எங்க அம்மாவை வச்சு மிரட்டுறாங்க சார்.
அனு, என்ன பேசிட்டு இருக்க நீ இப்போ? இப்ப எதுக்கு நீ இப்படி பண்ற? என்கிட்ட ஒண்ணு சொன்ன, இங்க வந்து ஒண்ணு சொல்லிட்டு இருக்க.
இல்ல சார்,
சார் எனக்கு புரிஞ்சிடுச்சு, இது எல்லாமே ஈஸ்வரோட வேலைதான். ஈஸ்வர் உன்னை மிரட்டினானா? உண்மையா சொல்லு. இவ மாத்தி பேசுறா இப்போ. அனு இங்க பாரு. இல்ல சார், நான் சொல்றது உண்மை. என்னாச்சு அனு, சொல்லு.
இவங்க என்னோட பாஸ். அதான் இவங்களுக்கு எதிரா என்னால எதுவுமே பேச முடியல.
ஏய்
இவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா இப்படி பண்றதுக்கு என் மனசாட்சி ஒத்துக்கல.
அனு,
என்கிட்ட எப்படியாவது ஈஸ்வரை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொன்னாங்க சார். மற்றபடி எனக்கும் இதுக்கும் எந்த சம்ம
அனு, என்ன பேசிட்டு இருக்க இப்ப நீ? இப்ப எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாரு, உனக்கு சொல்றதுக்கு பயமா இருந்துச்சுன்னா வாயை மூடி சும்மா இரு. எதுக்கு தேவையில்லாம போய் பேசிட்டு இருக்க நீ?
ம்
சார் நீங்களே பாருங்க சார், இவங்க என்னை எப்படி மிரட்டுறாங்கன்னு. இவங்க சொல்றதை நான் கேட்கலனா இவங்களால எனக்கு எந்த ஆபத்து வேணாலும் வரும். காப்பாத்துங்க சார் ப்ளீஸ்.
அனு, நீ தேவையில்லாத டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்க.
மஞ்சுளா ம் மேடத்தை உள்ள கூட்டு போ.
சார் வாமா
உள்ளையா? விடுங்க. வாரண்ட் இல்லாம எப்படி நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்க?
உங்களால அவங்களுக்கு என்ன வேணா நடக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன உனக்கு மாலை மரியாதையா பண்ணுவாங்க? ஒரு நாள் லாக்அப்ல இருந்தா தான் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புத்தி வரும். உள்ள கூட்டு போமா.
வாமா. ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த ஈஸ்வர் அனு ஏதேதோ சொல்லி பயமுறுத்தி அவ போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்ல வந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே மாத்திட்டா. அவ அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அப்படியே பழிய தூக்கி என் மேல போட்டுட்டா. எனக்கு தனியா அங்க நான் ஒரு பொண்ணு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அப்பதான் யோசிச்சப்போ ஒரு ஒரு சின்ன ஹோப் கிடைச்சது. யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணலான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன் கொடுத்தாங்க. நான் உங்க நம்பருக்கு கால் பண்ணேன். நீங்க டிராவல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. அதனாலதான் பாலா மாமாக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அவரு ஹெல்ப் பண்ண வந்தாரு.
கதை முடிஞ்சுதா? இன்னும் இருக்கா? எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி ஒரு பொய்ய சொல்லுவ? என் புருஷன் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைய எப்பவும் பண்ண மாட்டாரு. நீ பாட்டுக்கு சரளமா பொய்ய பேசிக்கிட்டே இருக்க. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா?
சுகன்யா,
Priya, எங்களுக்கு நீ நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க. ஆனா நீ இன்னைக்கு பண்ண வேலை இருக்கே, சோத்த போட்டு செருப்பால அடிச்சிட்டல.
இல்ல சுகன்யா.
எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, அவளை பத்தியாவது யோசிச்சியா? எங்க மேல அப்படி என்ன கோவம் உனக்கு? ஐயோ நான் சொல்
போதும் சுகன்யா. ம் போதும். இதுக்கு மேல கெஞ்சி இங்க எதுவும் ஆக போறதில்ல. இப்ப இவங்க என்ன சொல்லிட்டாங்க? நான் இவங்க கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணேன்னு சொல்றாங்க, அதானே? அவங்க சொல்றதை நான் ஒத்துக்கணும்னு போராடுறாங்க, அப்படிதானே? எதுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு நானே ஒத்துக்கிட்டதா இருந்துட்டு போட்டோம்.
ஓ
என்னங்க?
இருங்க மாப்பிள்ள, அவசரப்பட்டு மனசை வெறுத்து பேசாதீங்க. இந்த வீட்டுல இந்த மாதிரி புத்தி இருக்கவங்க யாருமே இல்ல. எனக்கு இவ மேல நம்பிக்கையே இல்ல. இவ சொல்றதெல்லாம் பொய்.
ப்ளீஸ் அத்தை, சாக்கடை அள்ளி முகத்துல வீசிட்டாங்க, அதை நீங்க தொடக்கிறேன்னு சொல்லி உடம்பு பூரா பூசி விட்டுறாதீங்க ப்ளீஸ். ஓகே, என் மேலதான் தப்பு, நான் என் தப்பை ஏத்துக்கிறேன். என்ன பண்றது, என்னால் இப்ப எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கும் மேலேயும் என் மேல நம்பிக்கை இல்லைன்னா உங்க எல்லாருக்கும் சாட்சி தேவைப்பட்டுச்சுன்னா என் மொபைல் அங்கதான் இருக்கு, அதுல மெசேஜ் பார்த்துக்குங்க. நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க.